ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜன்மமே உலகில் மிகச் சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜன்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சாரஹ பிரபவோ தர்மஹா என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரக்கூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனைவாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக் கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். ஆவே ரங்காச்சாரி. ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி எட்டு. திருத்துழாய் எடுத்தல். ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி, துவாதசி திதி, சதுர்தசி திதி, சங்கராந்தி, யுகாதி, பருவசந்தி முதலிய தினங்களில் திருத்துழாய் எடுக்கக்கூடாது. ஏனைய தினங்களில் எடுத்து வைத்துள்ள திருத்துழாய் சமர்ப்பிக்கலாம். திருத்துழாய் வனத்திற்கு சென்று பயபக்தியோடு திருத்துழாய் ஆழ்வானுக்கு அஞ்சலி செய்து அருளிச் செயலை அனுசந்தித்துக் கொண்டே நகம் படாமல் நான்கு இதழோடு கூடிய திருத்துழாய் கொழுந்து எடுக்க வேண்டும். ஒவ்வொரு இலையாக பறிக்கக்கூடாது. சுத்தமான இடத்தில் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.